رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நோன்பாளிகள் நுழையும் சொர்க்கத்தின் வாசல் பெயர் என்ன? இதுக்கான ஆன்சர் ரையான். தன்னை வணங்குவதற்காக பூமியில் ஒரு கலீஃபாவை உருவாக்க நினைத்தான் அல்லாஹ். அதன்படி ஆதம் நபியை படைத்து அவர்கள் மூலம் சந்ததிகளை உருவாக்கினான். எந்த நோக்கத்திற்காக மனிதன் படைக்கப்பட்டானோ அந்த நோக்கத்தை அவன் மறந்து வழி தவறி படைத்த அல்லாஹ்வையே மறந்து அவனுக்கு இணை வைக்க ஆரம்பித்தான். அவனை வழி கெடுத்தவன் ஷைத்தான். மனிதன்தான் தன்னை வணங்காமல் மாறு செய்து விட்டானே என உடனடியாக அவனுக்கு தண்டனை கொடுக்காமல் பல சந்தர்ப்பங்களை என்ன செய்ய வேண்டும், எது செய்யக்கூடாது, எது halal, எது haram, நல்லது எது, கெட்டது எது சொல்லிட்டு நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் குர்ஆனில் உள்ளது. மேலும் பல விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். எப்படி உலு செய்யணும், எப்படி தொழணும், எப்படி சாப்பிடணும் சொல்லிட்டு அனைத்து விஷயங்களையும் அதற்கான துஆக்களையும் நபி அவர்கள் நமக்கு காட்டியுள்ளார்கள். குர்ஆனையும் நபி அவர்களின் வழிமுறைகளையும் பின்பற்றியவனே உண்மையான muslim. இதில் ஒன்றை விட்டால் கூட முஸ்லிமாக முடியாது. நபி அவர்கள் கடைபிடித்த வழிமுறைகளையே சஹாபாக்கள் பின்பற்றினார்கள். நபி அவர்களது சொல் மற்றும் செயல் இதைதான் சுன்னா அப்படின்னு நாம சொல்றோம். அவர்கள் சொல்லி தந்த துஆக்கள், செயல்முறைகள் இவை எல்லாம் சஹாபாக்களோட அப்படியே அழிந்து விடாமல் இருக்கவே ஹதீஸ்கள் தொகுக்கப்பட்டது. அப்படி உருவானதுதான் இன்று நாம் படித்து கொண்டிருக்கும் buhari, muslim, tirmidhi, aboo dawood, nasaee சொல்லிட்டு நிறைய hadees நூல்கள். இப்படி தொகுக்கப்பட்ட ஹதீஸ்களிலும் ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள், பலகீனமான ஹதீஸ்கள், இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ்கள் சொல்லிட்டு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இதன்படி நாம் பின்பற்ற வேண்டியது ஆதாரபூர்வமான ஹதீஸ்களை தான். ஆனால் இன்னைக்கு இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ்களையும் இன்னும் ஹதீஸ்களிலேயே இல்லாத விஷயங்களையும் சொல்லி யூடியூப்ல நிறைய வீடியோக்கள் போடப்படுது. இந்த துவாவை இவ்வளோ டைம் சோதுனா எல்லா கடனும் அடைஞ்சி ஒரே நாளில் பணக்காரர் ஆகலாம். இந்த சூறாவை இத்தனை டைம் சோதுனா உங்கள் தேவைகள் ஒரு நாளிலேயே நிறைவேறிடும். முஹர்ரம் பிறை ஒன்று அன்னைக்கு ஒரு பேப்பரில் இந்த துவாவை இத்தனை முறை எழுதி வச்சா அந்த வருஷம் முழுக்க சந்தோஷம் இருக்கும் சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் வருது. பொதுவாக dua கேட்பது நம்மளோட கடமை. நாம் கேட்டதை கொடுப்பது அல்லாஹ்வின் விருப்பம்.
தான் நாடியவர்களுக்கு அதை எப்ப வேணும்னாலும் கொடுக்கலாம். அவனால் முடியாதது ஒன்றுமில்லை. அவன் நினைத்தால் ஒரு நொடி போதும் நம்முடைய கஷ்டங்களை நீக்க. இத்தனை நாளுக்குள் நம்முடைய தேவைகளை அவன் நிறைவேற்றுவான் சொல்றது நிச்சயம் தவறான ஒரு விஷயம். ஆனால் சொல்லப்படுகின்ற விஷயம் ஆதாரபூர்வமாக இருக்கிற பட்சத்தில் அதை தாராளமாக நம்பலாம், அதை பின்பற்றலாம். இப்படிப்பட்ட வீடியோக்கள் போடப்படும் போது சரியா தெரியாத மக்கள் அதை உண்மைன்னு நம்பி அப்படியே செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. சில நேரங்கள்ல குறிப்பிட்ட ஒரு துவாவை இத்தனை தடவை ஓதி கேட்கும் போது நம்முடைய தேவைகளும் நிறைவேறலாம். அதனால் அந்த நேரத்தில் நமக்கு சந்தோஷம் கிடைக்கும். சிறிது காலம் கழித்து வேறொரு தேவைக்காக கேட்கும்போது அந்த தேவை நிறைவேறாமல் தள்ளிக்கொண்டே போகும். இதனால் அல்லாஹ்வின் மீது நமக்கு விரக்தி ஏற்பட்டு விடும். இது மிகவும் தவறான ஒரு விஷயம். இப்படிப்பட்ட ஆதாரமில்லாத வீடியோக்கள் போடப்படும் போது தானும் வழிகெட்டு மற்றவர்களையும் வழிகெடுத்து அல்லாஹ்வின் கோபத்திற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சாபத்திற்கும் ஆளாகி விடுகின்றனர். துவாக்கள் தானே ஓதுறோம், நன்மை தானே, இதுல என்ன தப்பு இருக்கு என நினைக்கலாம். நான்கு ரக்காத் தொழுகிற அசர் தொழுகைய எட்டு ரக்காத்தா தொழ முடியுமா? நன்மை தானே சொல்லிட்டு நாம ரக்காத்துகளை அதிகப்படுத்தலாமா? கூடாது தானே. நபி அவர்கள் நமக்கு எப்படி சொல்லி தந்தாங்களோ அப்படி தானே இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அந்த மாதிரி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத ஒரு செயலை நாம எப்பவும் ஃபாலோ பண்ணக்கூடாது. இப்போ நீங்க நினைக்கலாம், இந்த hadees சரியா தப்பா எப்படி நாம கண்டுபிடிக்கிறது சொல்லிட்டு. இந்த மாதிரி bayan சொல்ற சேனல் எந்த சேனலாக இருந்தாலும் சரி, அதில் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லப்பட்டு இருந்தா, ஏதாவது dua சொல்லப்பட்டு இருந்தா, இந்த விஷயம் இந்த dua எந்த hadeesல இருக்கு, அதோட நம்பர் என்னன்னு கேளுங்க. அது சரியாக இருக்கும் பட்சத்தில் அதை நீங்க தாராளமா ஃபாலோ பண்ணலாம், தவறில்லை. அந்த காலத்தில் மார்க்க கல்வி கற்பதற்காக கடல் கடந்து எல்லாம் போய் படிச்சுட்டு வந்தாங்க. ஆனா இப்போ உலகமே நம்ம கையில வந்துருச்சு. நம்ம கையில இருக்கிற ஃபோன்ல எல்லா விஷயமும் இருக்கு. இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு அந்த மொபைலை யூஸ் பண்ணுங்க. கூகுளில் hadees புக்கு அதோட நம்பர் போட்டால் அந்த hadees sahih இல்லை பலகீனமானதா இட்டு கட்டப்பட்டதா சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் வரும். ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் அந்த hadeesஓட தரத்தை. ஒரே நாளில் பணக்காரர் ஆயிடலாம், கடன் அடைஞ்சிடும், வீடு வாங்கலாம் சொல்லிட்டு ஆசையில் கண்மூடித்தனமாக எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணாதீங்க. அந்த மாதிரி சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணாதீங்க. நூறு ரக்கா தொழுதாலும் அந்த தொழுகையில் சூரா ஃபாத்திஹா நாம் ஓதலைனா அந்த தொழுகையே செல்லாது. அந்த மாதிரி தான் நன்மை கிடைக்கும், நல்லது கிடைக்கும் சொல்லிட்டு மார்க்கம் சொல்லித்தராத விஷயங்களை நாம் கடைபிடிச்சா நமக்கு எந்த பலனும் கிடைக்காது. அதற்கு மாறாக அல்லாஹ்வின் கோபமும் நபியவர்களின் சாபமும் தான் நமக்கு கிடைக்கும்.
இந்த விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். தவறு செய்ய வேண்டாம். தவறான வழியில் செல்லாமல் நபி அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகளை பின்பற்றி சொர்க்கம் செல்ல முயற்சிப்போமாக. ஆமீன். இப்போ ஃபைனல் கொஷின் டைம். மனிதனின் வலப்புறமும் இடப்புறமும் இருந்து நன்மை தீமைகளை எடுத்தெழுதும் வானவர்கள் பெயர் என்ன? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீம் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.